Hi guys, welcome to Trending Focus. என்னடா ஆரம்பமே சும்மா ஜம்முன்னு நம்ம கீர்த்தி சுரேஷ் உட்காந்துருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்னும் அமர்க்கலமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம nivetha pethuraj. அப்படியே அந்த லிப்ஸை பாருங்கள், டார்க் லிப்ஸு அப்படியே கடிச்சு இழுக்கிறதுக்கு கண்ணை கச்சிதமாக இருக்குது அப்படி தானே யோசிக்கிறீங்க. ரீசெண்டாக நம்ம அஞ்சலி ஒரு ஃபங்க்ஷனுக்கு சும்மா சூப்பராக வந்துருந்துச்சு. கொசுவலை மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தன்னோட மெகா சைஸ் முயல் குட்டியை ரசிகர்களுக்கு ட்ரீட்டாக காமிச்சு குதூகலமாக சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், இந்த காஸ்டியூமில் காய் தொப்புளி எல்லாத்தையும் சூப்பராக கட்டியிருக்கு அஞ்சலி செல்லம். வயசு நாற்பதை தொட்டாலும் இன்னமும் பதினெட்டு வயசு குட்டி மாதிரி இருக்குடா நம்ம செல்லம் அப்படின்னு சொல்லி த்ரிஷா ஒர்க் அவுட் பண்ணால் இந்த மாதிரி தான் உடம்பு மெயின்டைன் ஆகும் போல். அட த்ரிஷாவோட காய் குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது nayanthara வுக்கு யாரோ கீழே ஏதோ பண்ணி விட்டாங்க போல். அட நம்ம rakul Preet Singh ஓட காயும் குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குல்ல, நீங்களே பாருங்கள் நண்பர்களே. காயை பற்றி பேசி முடித்தோன்னா அடடா நம்ம வாயை பற்றி தானே அடுத்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கீர்த்தி செல்லத்துக்கே தெரிஞ்சு போச்சு. நம்ம செல்லம் வாயை வச்சு என்னெல்லாம் பண்ணுது பாருங்கள், இந்த வாயை வச்சு இது மட்டுமா பண்ணும், இன்னும் என்னென்னமோ பண்ணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. அட ரெண்டு காயையும் சும்மா சமமாக பிரித்து வச்சுருக்கேன், யாருக்கு எது வேணும்னு சொல்லுங்கள். ரீசெண்டாக நம்ம தமன்னா செல்ல குட்டி ஸ்ரீலங்கா போயிருக்கு. ஸ்ரீலங்கா போகும்போது சும்மா குதூகலமாக ரசிகர்கள் கொடுத்த வரவேற்பை பார்த்து மகிழ்ச்சியான நம்ம தமன்னா செல்லம் கையை தூக்கி தன்னோட அழகான கொழுகுல அக்கிலையும் அழகான மில்கி பியூட்டியான தொப்புளையும் காட்டி ரசிகர்களை குசிப்படுத்திருக்குன்னே சொல்லலாம் நண்பர்களே. தொப்புள் ராணி அப்படின்ற பட்டம் எனக்கு ஒன்றும் சும்மா கொடுக்கல, என்னோட தொப்புளை பார்த்து ரசிகர்கள் மயங்கி போய் அதோட ஆழத்தை பார்த்து தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள் அந்த தொப்புளோட ஆழத்தை அப்படின்னு சொல்லி த்ரிஷா நம்ம ரசிகர்களுக்கு காட்டுறாங்க. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. ரீசெண்டாக ஏர்போர்ட்டில் மீட் பண்ண நம்ம ராஷ்மிகா செல்லமும் அப்படியே கல்யாணி பிரியதர்சனும் கும்முன்னு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம ராஷ்மிகாவோட எலுமிச்சம்பழம் நல்லாவே சட்டை ஓப்பனில் தெரியுது. எலுமிச்சம்பழத்தை பார்த்தே குதூகலமானா நம்ம பிரியா பவானி சங்கரோட மேங்கோவை பார்த்தா சும்மாவாக இருப்பீங்க. ரீசெண்டாக செல்லக்குட்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியிட்ட இந்த வீடியோவில் செம்ம சூப்பராக ஒரு டான்ஸை போட்டாங்க. லூஸான டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தன்னோட மேங்கோவை உள்ள சும்மா செம்மையாக ஜம்ப் பண்ண விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அதுவும் கூலிங் கிளாஸை போட்டு ரொம்பவே கூலாக ஆடுறாங்க. இதை பார்த்த நம்ம ரசிகர்கள் தான் ரொம்பவே சூடாயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஆட்டம் அந்த மாதிரி இருக்குது. எல்லாரும் rashmika mandhana வை தான் எக்ஸ்பிரஸ் குயின் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அட நானும் சும்மா சூப்பராக எக்ஸ்பிரஷன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த உதட்டை வளைச்சி நெளிச்சு சும்மா கீர்த்தி செட்டி கிறங்கடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். காஜு குட்டியாக இருந்ததை விட காஜு மம்மியாக இருக்கும்போது தான் செம்மையாக ரசிகர்களை கிறங்கடிச்சிக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள், எம்மாம் பெருசாக ஆயிடுச்சுரா எப்பா அப்படின்னு சொல்லி நம்ம காஜல் செல்லத்தை கும்முன்னு பார்த்து ரசிக்கிறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் எக்ஸ்பிரஷன் குயின் அப்படின்ற பட்டத்தை தட்டிட்டு போக விட்டுருவானா அப்படின்ற மாதிரி செம்ம சூப்பராக க்யூட்டாக எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க செல்லக்குட்டி. க்யூட்டாக இருக்க அந்த லிப்ஸை பார்க்குறதா இல்லை ஓப்பனாக தெரியுற அந்த ரெண்டு மேங்கோவை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு கன்ஃபியூஷனே வந்துடும் போல்.
ஸ்ரீலங்கா போய் வணக்கம் சொன்னதை மட்டும்தானே காட்டினீங்க அப்படின்னு சொல்லி ஏங்குன ரசிகர்களுக்காகவே செல்லத்தோட அந்த குதூகலமான கும்மு டான்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுவும் கையை தூக்கி அக்களை காட்டும் போது அடடா அந்த அக்கல் வேர்வை எப்படி இருக்குன்னு யோசிக்க தோணுது. உனக்கு முன்னாடியே நான் அக்களை காட்டுறதுல செம்ம ஃபேமஸ் டி அப்படின்ற மாதிரி நம்ம samantha செல்லக்குட்டி தமன்னாவுக்கு டஃப் கொடுக்குது பாருங்கள். ஆஹா, ரொம்ப குட்டியாக இருக்கும்போது எடுத்த ட்ரெஸ் போலயே தொடை வரைக்கும் ஏற்றிக்கிட்டு நிற்கிது. இந்த தொடையை பார்க்கும்போது அடா சாக்லேட்டில் செஞ்ச தொடையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் நாக்கை நீட்டிக்கிட்டே பார்க்குறாங்க. அந்தளவுக்கு சும்மா சூப்பராக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி asin. அசினோட உதட்டை பார்த்தாலே ரசிகர்கள் உஷ்ணமாயிருவாங்க. அடா இந்த உதட்டு கிடச்சா கடிச்சு உறிஞ்சிடலாமே அப்படின்னு தான் ரசிகர்களுக்கு கட்டாயம் தோணும் நண்பர்களே. நண்பர்களே, அசினோட உதடு ஒரு காலத்தில் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி இப்போ என்னோட உதடு தான் சும்மா கும்முன்னு இருக்குது. ரசிகர்கள் பார்த்தோன்னே அடா இருபது வயசு இந்த பிள்ளைக்கு உதடு கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏங்கி போய் பார்க்குறாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். எந்த ஹீரோயினோட தரிசனம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
If you like the video, please do subscribe, share and like.